இதை பாருங்க, எவ்வளோ அழகாக சிம்பிள் அண்ட் ஸ்வீட் நான் சொல்லுவாங்க. இது அதாவது சிம்பிளாக செய்தாலும் லக்ஸரியாக இருக்குது, அதுதான் இம்பார்ட்டன்ட். இந்த ஃப்ளவரெல்லாம் கலர் சேஞ்ச் பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு ஏற்ற கலர் செய்யலாம். ஸோ சின்ன சின்ன திங்ஸுகளை கரெக்டாக செய்திருவோம். நம்பி விட்டுட்டு போயிருக்காரத்தான். ஸோ எங்கெங்கே சிவப்பு எரியுதோ அந்த அந்த இடத்துக்கு நாம் போக வேண்டியதுதான். ஸ்டாண்ட் இன்னும் வரல. இல்லாட்டிக்கு ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் முடிச்சுட்டு நாம் போயிருக்கலாம். ஆனால் ஸ்டாண்ட் இன்னும் வரல. ஸோ வந்ததை தொடருவோம். So, super, merci. Gegen aber genau, sonst macht es ja keinen Sinn. Hast du alles gegen offen gemacht? Nein, ist gut. Okay, gut. Merci vielmals euch. Ich bin fertig. Danke. So, தம்பிமார்ட்ட உதவியோட முடிச்சாச்சு. ஓ, ஸோ வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். இனி காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எங்கட வேலை முடிஞ்சுது. ஸோ எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்லோலி ஸ்லோலியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. Welcome board ஒன்று தம்பி ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குது. அவரே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கிறாரு. இன்ஸ்டாகிராமில் அவரே நீங்கள் டிஎம் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் நேம் வந்து கனவு .ch, கனவு.chவா. ஓகே, அதையும் கேட்டுட்டு நான் அதையும் காமிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். ஏன்னா 5 நிமிஷம் கேட்டிருக்காரு, ஒன்றும் பண்ணல. அது அந்த 5 நிமிஷம் கொடுத்து தான் நான் நம்ம ஏன். ஸோ வரவேற்புக்கே அழகா இருக்கு, பச்சையா கலர் செலெக்ஷன் நல்லா இருக்கு. Darf ich dich zeigen?
இவர் தான் அந்த கனவு.chக்கு பின்னாடி இருக்கவர். யா, sieht gut aus. So yeah, அவர்கிட்ட நீங்களும் போயிட்டு டிஎம் பண்ணுங்க இன்ஸ்டாகிராமில். உடனே ரிப்ளை வராட்டிக்கார் ஃபங்க்ஷனில் இருக்கிறன்ற அர்த்தம்.
Mit dem Auto gerade hier vorne hingefahren. Ja, genau, weil ja, macht nichts.
இப்போ நிறைய பேரை வந்து நீங்கள் டிஎம் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் தேவைன்னா நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. நாம் காரை எடுத்து விடுவோம். இங்கே அண்ணாவுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்காங்க. சஞ்சய் அண்ணா வந்து ஃபோட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்கார். அவர் சும்மா சீன் போட்டு கொண்டிருக்கார் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி. பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காருட்டு. எவ்வளோ ஹாயா நிற்கிறான்னு பாருங்க. சொல்லி கொடுத்துட்டு எவ்வளோ ஹாயா நிற்கிறாரு. ஸோ உங்களோட ஃபங்க்ஷனுகளுக்கும் இப்படி டெக்கரேஷன் வேணும்னா, நான் வேறு சொன்ன மாதிரி வேறு வேறு திங்ஸ், ஃபோட்டோ வீடியோ எல்லாம் தேவைன்னா கோல்டன் டேக்கோ அண்ட் ஐயோ அண்ணாட இன்ஸ்டாகிராம் மறந்துட்டேன், அதையும் போயிட்டு டிஎம் பண்ணுங்க. அண்ட் அவங்களும் வந்து வருவாங்க, உங்களோட ஃபங்க்ஷனை நல்லா வந்து சிறப்பாக நடத்திட்டு போவாங்க. அண்ட் இன்னொன்று சொல்லிக்கிறேன், நாங்கள் வந்து டிஜேயும் வச்சுருக்கோம். ஸோ டிஜேயும் செய்வோம். டிஜே மட்டும் இல்லை, ஃபங்க்ஷனில் வந்து என்டர்டைன்மெண்ட்டும் தேவைன்னா அதையும் நாங்கள் கொண்டு வருவோம். ஸோ நீங்கள் அதுக்கு வந்து டிஜேகேஎஸ் இன்ஸ்டாகிராமில் டிஜேகேஎஸ்ன்னு இதுக்கு போயிட்டு டிஎம் பண்ணுங்க, நாங்கள் அதில் ரிப்ளை பண்ணுவோம். அதில் நானும் இருக்கேன்னு சொல்லிக்கிறேன். ஸோ உங்களோட ஃபங்க்ஷன்ஸையும் சந்தோஷமாக முடிக்கிறதுக்கு இவங்க எல்லாரையும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே அவர் ஹாயாக போய் கொண்டிருக்கார். ஸோ யா, உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கணும், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். உங்களோட வந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு. பாய்.